வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரமங்கல யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை இப்பதான் முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். மார்ச் மாத பலன்கள் இல்லை அடுத்து ஒவ்வொரு மாத பலன்களும் அடுத்து அந்த ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி சில யோகங்களும் வரும். அந்த யோகங்கள் மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, நீங்க இந்த மாதத்துல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, இப்படி ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லியிருப்போம். அந்த பதிவின் மூலமாக உங்களுடைய சில சில சந்தேகங்களுக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால நீங்க அந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு chandra mangala yogam, அதாவது செவ்வாயாகப்பட்டவர் மகர ராசியிலிருந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு மிகுந்த மனவேதனையோட இருக்கிறாங்க. எந்நேரமும் எங்களுக்கு ஒரு தடைகளும் தாமதங்களும் வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள், பெரிய அளவுல எங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாட்டிலும் அந்த மனமாகப்பட்டது ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே இருந்துட்டு இருக்கு. எங்களால இதை தவிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இது முழு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களை சில விஷயங்களை அனுபவிக்க விடாமல், அதாவது சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க விடாமல், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தடைகளை எப்போதுமே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். யார் எல்லா ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல லாபஸ்தான இடத்துல இந்த மாதிரியான இடத்துல இந்த வக்ர கிரகங்கள் ராகுவும் கேதுவும் இருந்தா அந்த ஜாதகருக்கு எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவமே இருக்காது. எந்த விதமான ஒரு உயரத்திற்கு சென்றாலும் பேரும் புகழும் பதவியும் பணமும் இருந்தா கூட அந்த ஜாதகருக்கு ஒரு ஒரு நிம்மதியான என்ற ஒரு வாழ்க்கைன்றதே அந்த ஜாதகருக்கு இருக்காது. அந்த அவருக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இந்த வக்ர கிரகங்கள் செயல்படும். அதே மாதிரி தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் சில விஷயங்களை தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். தொழில்ல ஒரு மாற்றம் செய்யணும், ஒரு ஒரு முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தாமதத்தை கொடுப்பார். எவ்வளவோ நீங்க மன்றாடி செய்தாலும் கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் உழைப்பதற்கு எப்போதுமே அஞ்ச மாட்டாங்க. அதே சமயம் தன்னுடைய தாங்கிட்ட எந்த விதமான உதவி செய்யக்கூடிய ஒரு தகுதி இல்லாட்டிலும் மற்றவர்களுக்கு உடல் உழைப்பாது கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யணும்ன்ற எண்ணம் உடையவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த தொழில் மூலமாக நிறைய விரயங்கள், நிறைய நஷ்டங்கள், அதே சமயத்துல அந்த தொழில் மூலமாக ஏமாற்றங்கள். இவர்களுடைய ராசியில அந்த சந்திரன் உச்சம் அடைவதனால இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த அதனுடைய மனசு வந்து இவர்கள் எல்லாரையுமே ஒரு நல்ல நல்லவர்களாக ஒரு பாவனை செய்வாங்க. இவர்கள் நல்லா தானே பேசுறாங்க, இவங்க கிட்ட நம்பி நம்ம பணம் கொடுக்கலாம், இப்படி இவர்கள் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்த காலங்கள் நிறைய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிலும் தொழில் இவர்கள் கூட செய்ய மாட்டாங்க, மற்றவர்கள் அந்த செய் தொழில செஞ்சிருப்பாங்க, நீங்க முதலீடு போட்டிருப்பீங்க. அந்த முதலீடாகப்பட்டது இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடத்திற்கு மேலாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த பணம் வராமல், அந்த வருமானம் வராமல், அந்த நீங்க போட்ட முதலீடாகப்பட்டது ஒரு எங்கேயோ கடல்ல கரைச்சி விட்ட மாதிரி உங்களுக்கு அந்த வருமானமே இல்லை. ஏன்னா நீங்களே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சேகரிச்ச பணமாகப்பட்டது அவனுடைய அந்த தொழில் நண்பருடைய தொழில்ல போடும்போது நமக்கு பல மடங்கு ஆகும் நினைச்சு நீங்க செய்த அந்த ஒரு செயலாகப்பட்டது இன்றைய நிலைமைக்கு உங்களுடைய வருமானத்தையே இழந்து குடும்பத்தையும் இழக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாகி இருக்கிறீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் அவர் சந்திரமங்கல யோகத்தை கொடுக்க கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டத்துல. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இந்த யோகமாகப்பட்டது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதற்கு கூடயே பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் அங்கே பயணிக்கிறார். இரண்டு யோகங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. ஒண்ணு சந்திரமங்கல யோகம், இன்னொன்னு மாளவியா யோகம். இரண்டு யோகங்களும் சேர்ந்து ஒரே நேரத்துல பயணிக்கும் போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் வரவேண்டிய பணங்கள் எல்லாமே வரப்போகுது. நீங்க யாருக்கிட்டையாவது கடன் கொடுத்துருப்பீங்க, ஒரு ஆறு மாத காலமாக நீங்களும் போராடி எப்படியாவது வாங்கிடலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அந்த நபர் உங்களுடைய போனை கூட எடுக்க முடியாத அளவிற்கு அந்த நபராகப்பட்டவர் உங்களுடைய உங்களுடைய தொடர்பிலிருந்து துண்டிக்கப்பட்டிருப்பார். அந்த அளவிற்கு உங்களுடைய பணமாகப்பட்டது மிகுந்த ஒரு ஒரு கடன்ல போய் முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புமின்றி நீங்க கொடுத்த அந்த கடனாகப்பட்டது இதனால் வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம நீங்க ஜீரோவா இருக்கிற அளவிற்கு உங்களுக்கு தள்ளி கொண்டு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே இந்த நாற்பது நாட்கள்ல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. அடுத்து வேலை செய்துட்டு இருக்கிற அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செவ்வாயின்றவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். வீடு சம்பந்தமான யோகம், அடுத்து தொழில் சம்பந்தமான யோகம், அடுத்து ஒரு வேலை, வேலைன்ற போது அந்த இடத்துல ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஒரு காரக கிரகம். அந்த இடத்துல அந்த வேலை செய்யற இடத்துல நீங்க ஒரு உயர் பதவி அடைவதற்கு இந்த சந்திரமங்கல யோகமாகப்பட்டது மிகுந்த உறுதுணையாக இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வெளிநாடு சென்று வேலை செய்தீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையில உங்களுக்கு ஒரு பெரிய கேரியர் டெவலப்மெண்ட்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அந்த வேலை சம்பந்தமான உயர் பதவிகள் கிடைப்பதற்கும் உயர் வருமானங்கள், அடுத்து பேரும் புகழும் அந்த இடத்துல உங்களுடைய பெயர் வந்து நிலைத்து நிற்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். உங்களை விட்டா அந்த இடத்துல வேற யாருமே அந்த மாதிரியான வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யோக காலகட்டமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு வீடு வாங்குறேன்ற நேரத்துல உங்களுக்கு அது சிறைய நிறைய விரைய செலவுகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். தேவையில்லாத லோன் போட்டிருப்பீங்க, அடுத்து நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு வீடு வாங்க போய் எனக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலத்துல வீடு வாங்குவதன் மூலமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டின் மூலமாக ஒரு அந்த வீடு கட்டியாச்சு, பெரிய அளவுல நீங்க அந்த வீடை கட்டியிருக்கிறீங்க, அதுல குடிபெயர முடிய குடிபெயர முடியாமல் ஒரு சூழ்நிலை, எல்லா இடத்துலயும் அந்த அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் அந்த வேலையையும் உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறார். நீங்க நினைத்த இடத்துல நினைத்த செயலை செய்ய முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இது இந்த சந்திரமங்கல யோக காலகட்டத்துல ஒரு தீர்வதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக அமைய போகுது இந்த நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாட்கள்ல நீங்க செய்கின்ற செயல்கள் எல்லாமே வெற்றியை தொடக்கூடிய ஒரு செயல்களாகவும், இந்த காலகட்டத்துல சகோதரர்கள் மூலமாகவும் ஒரு உறுதுணை, அதாவது ஒத்துழைப்பு கிடைப்பதற்கும், அடுத்து அங்காளி பங்காளி சண்டை, அந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைவு பெறுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி ரிஷபராசி அன்பர்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். இது அவங்க அவங்க தசாபுத்திப்படியும் ஜாதகப்படியும் பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல என்னை தொடர்பு கொள்ளலாம். அடுத்து எங்களுக்கு ஜாதகம் இல்லை, எங்களுக்கு இது நாள் வரைக்கும் நான் பிறந்ததுல இருந்து எனக்குன்னு ஒரு ஜாதகம் எழுதலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் உங்களுடைய date of birth, time of birth எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக ஜாதகத்தை கொடுக்குறோம். அதுக்குன்னு சில சார்ஜஸ் இருக்கு. அடுத்து ஒரு ஃபுல்லா உங்களுடைய தசாபுத்தி தசாபுத்தி கோச்சார நிலவரப்படி வர்க்க சக்கரம் இப்படி ஒரு முழுமையான ஒரு ஜாதகமும் நம்ம ஒரு முழு ஒரு நோட்ல எழுதி கொடுக்குறோம். அதுக்குன்னு தனி சார்ஜஸ் இருக்கு. அது வேணும்னு விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அடுத்து ஆஸ்ட்ரோ பூர்ணா டிவைன் அகாடமி மூலமா உங்களுக்கு ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிற அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு துல்லியமான ஒரு விஷயங்கள் தெரிய வரும். கோச்சார நிலவரப்படி போனா எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, உங்களுடைய ஜாதகப்படி. நம்ம யாருக்கும் ஜாதகம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க கூடிய இருக்கக்கூடிய நபர்களுக்கே எந்த மாதிரியான தசாபுத்தி போகுது, என்ன நிலவரம் இருக்குது இவங்களுக்கு, இப்போ நம்ம அவங்க மூலமா சொத்து வாங்கலாமா, இல்லை நம்மளுடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு உறுதுணையாக இருக்கும். அதை படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு உண்டான பயிற்சி வகுப்புகளுக்கு உண்டான முழு விவரங்களும் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.